பேசுகிற. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஹரிஹரன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கலாய்க்க எத்தனை மணிக்கு எதிர் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? நான் காலை சிக்ஸ் தேர்ட்டி விக்னேஸ்வரன். நாளைக்கு ஸ்கூல் லீவு, அதனால் கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன், நான் தூங்கிடுவேன். நாளைக்கு ஸ்கூல் லீவு, ஒன்றும் சொல்லுற மாதிரி இல்லை. உன்னால் அவங்களுக்கு ஏன் சண்டையை தூண்டி விடுற? உன் அழகிய வட்ட முகமும் கலகலன்னு பேசும் தன்மையும் உன்னை வேற ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் அக்கா, கவலைப்படாதே. கண்டிப்பா. நன்றி நன்றி தம்பி, நன்றி கண்ணு, நன்றி. அது பேர் என்ன பேர்? சிவன் சக்தி. அந்த பேரை நான் நம்புறேன். சிவன்கிறத நம்பி தானே ஆகணும். ரொம்ப சந்தோஷம். ஏன் வேலையை பார்க்கவா பிரசாந்த்? சிவன் சக்தி இதெல்லாம் ஓவர்ப்பா. அக்கா எங்க பாடிட்டு மஞ்சள் நிறத்து விழா அக்கா, நீங்க அவசியமா வரணும் அக்கா. உங்க பாட்டிக்கா மஞ்சள் நீராட்டு விழாவா? பாட்டிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவா? என்னப்பா காமெடி பண்ணிட்டு இருக்கிற? Thanks for response Revathi. நீங்கள் தூங்குங்க, பாய் ரேவதி. ஓகே கருப்பு, பாய். நைட்லாம் முடிச்சு நீங்கள் லைவ் முடிக்கும் போது என் பெயரை சொல்லி ஒரு ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். சரிங்க சரிங்க ஜாகிர் மீரா. சாரி அஜ்மல் அக்கா, இங்கே யாராவது தப்பாக பேசினா நானும் பேசுவேன், கோச்சிக்காத. பழனிச்சாமி வணக்கம் வணக்கம். நான் லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் தான் லைவ், சரிங்களா? நான் three minutes live live close பண்ண போகிறேன், சரியா? ஏ மணி ஒன்றாயிடுச்சு, நம்ம லைவ் க்ளோஸ் பண்ணிடலாமா? மணி ஒன்னேகால் ஆயிடுச்சு தம்பி. நாளைக்கு காலையில் ஒர்க்கு போகணும். நெக்ஸ்ட் லைவில் பேசலாம். Tata bye bye, good night, sweet dreams all friends. Tata new live tata. Okay okay princess. வேணாம் சுமனே, இன்னைக்கு நீ இன்னைக்கு நீ சுமனே. குட் நைட் அக்கா, have a nice Saturday for you அக்கா. ஓகே குட் நைட் பா, குட் நைட் பா. நானும் முடிக்க போகிறேன்.
சுமனே பிளாக் பண்ணிடுவோம். இந்த நாள் இனிய நாளாக வாழ். நன்றிங்க பிரின்சஸ், நன்றிங்க பிரின்சஸ். சசிகுமார் நண்பரே, என் நோக்கம் ஒருவரை சந்தோஷப்படுத்துவது மட்டுமே. அதற்கு பொய் சொல்ல வேண்டும் என்றால் அதையும் செய்யலாம், தப்பு இல்லை. ஓகே சிவன் சக்தியில் டைம் அவுட் பண்ணிட்டேன், அவரை டைம் அவுட் பண்ணியாச்சு. பிரின்சஸ் இங்கே பாருங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பாருங்க பிரின்சஸ். சுமன் திட்டிட்டு இருக்கிறான் பிரசாத்தை. அவன் நேற்று வந்து அந்த நந்து பொண்ணுக்கு எனக்கு சண்டை நெஞ்சுட்டு போயிட்டான். ஏய் பிளாக் பண்ணிடலாமா ஐடியா? அவனை ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான், வேணாம் விடு. பிளாக் பண்ணிட்டேன், வேணாம் அவன்கிட்ட அதிகமாக பேசாத சரியா? அவன் வேணான்னு அவன் வந்து லைவை வந்து ஏதோ பண்ணணுங்கிறதுக்காக தான் வரது சரியா? அதனால் அவன்கிட்ட அதிகமாக பேச வேணாம். வேணாம் பண்ணாது. என்ன எவ்வளோ நான் முழிச்சிட்டு இருக்குது, டைம் ஆயிடுச்சுடா. நான் தூங்குறதில்ல தூங்குறதில்ல. நாளைக்கு காலைல லைவ்ல போப்போம் ஓகேவா? நான் லைவ் முடிச்சுட்டு போய் தூங்குறேன். எனக்கு தூக்கு தூக்கமாக வருதுடா, முதுகு வலி, உட்காந்துட்டே இருக்கிறது முதுகு வலி. எல்லாம் ஒரு பக்கம்.